காவிரி தென்கரை தலங்கள் வரிசையில் 19வது தலமாக வைத்து எண்ணப்பெறுவது திருப்பாலைத்துறை திருத்தலமாகும். தஞ்சை கும்பகோணம் சாலையில் பாபநாசத்திற்கு முன்பாக திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள இக்கோயில் சப்தஸ்தான திருத்தலங்களில் ஒன்றாகும். இக்கோயிலுள் பெரிய நெற்களஞ்சியம் உள்ளது. வட்ட வடிவில் கூம்பு முனையுடன் செங்கல்லால் கட்டப்பட்டுள்ள இக்களஞ்சியம் 12,000 களம் கொள்ளளவுடையது. இவ்வளவு அதிகமான நெல் வருவாயை கொண்டதாக இக்கோயில் விளங்கியதென்பது நமக்கு தெரிகிறது. இத்தலத்து இறைவனின் பெயர் பாலைவனநாதர். இறைவியின் பெயர் தவள வெண்ணகையாள். ராமபிரான் பூஜித்த தலம். மலையத்துவச பாண்டியன் தாமிரபரணியில் நீராடி அதன் அருகில் இருந்த காலவ முனிவரின் குடிலின் அருகில் சென்றான். அங்கிருந்து காலவ முனிவர் அவனை வரவேற்று பல நல் உபதேசங்களை கூறினார். அவரது உபதேசத்தை அவன் தனது ஊழ் வினையால் செவிமடுக்காது அரசர்கள்தான் பெரியவர் என கூறினான். அதனால் வெகுண்ட முனிவர் அவனை கரடியாகுமாறு சபிக்க அவனும் அவ்வுருவை பெற்று வனமெங்கும் திரியலானான். அவன் மனைவி பத்மாவதி மன்னிப்பு கேட்டுக் கொண்டதற்கிணங்கி அவர் மனமிறங்கி அகத்திய முனிவரை வழிபட சொன்னார். அதன்படி அகத்திய முனிவர் இரக்கமுற்று திருப்பாலைத்துறையை சுற்றியுள்ள வனத்திற்கு செல்லும்படி அருளினார். அதன்படி அவனும் இத்தலத்திற்கு வந்து பாலைவனநாதரை வழிபட்ட போது கரடி உருவம் மறைந்து சுய உருவம் கிடைத்தது. சுவாமியின் பெருமையை உணர்ந்த மன்னன் கோயிலில் திருமண மண்டபம் கட்டினார். அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடத்தி வைத்தான். அதனால்தான் அம்பாள் கோயிலில் கல்யாண கோலத்தில் காட்சியளிப்பதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. இந்த கோயிலில் நடைபெறும் அனைத்து திருமணங்களும் சிறப்பு பெறுகின்றன. மகாவிஷ்ணு, பிரம்மன், வசிஷ்டர், தௌமியர், அர்ச்சுனர் ஆகியோர் வழிபட்ட தலம் இது. கலியுகத்தில் ராமபிரான் இக்கோயிலுக்கு வந்து இத்தலத்து இறைவனை பூஜித்து சென்றதாகவும் வரலாறு தெரிவிக்கிறது. அன்னப்பாத்திரம் 5 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் பலிபீடம், நந்தி ஆகிய உள்ளது. ராஜகோபுரத்தின் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் முருகனும் உள்ளன. கோயிலின் வலதுபுறம் அம்மன் சன்னதி அமைந்து உள்ளது. திருமலகோல தலங்களாக கருதி போற்றப்படும் சோழ நாட்டு தலங்களில் இந்த தலமும் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் இத்திருக்கோயிலில் அம்பாளின் திருக்கரத்தில் அன்னப்பாத்திரம் உள்ளதால் அம்பாளை வழிபடுவோருக்கு எக்காலமும் அன்னத்திற்கு குறைவிருக்காது என்று கூறப்படுகிறது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.